வேற ஒரு ஆட்கள் இருந்திருந்தா அவங்களோட இதுல அவங்கள விட்டுருப்பாங்க. தமிழனா பிறந்த காரணத்தாலே என்னவோ தெரியல, எங்கட அண்ணாவுக்கு விடுதலையே கிடைக்கல. இந்த முறை பொங்கலுக்கு வர ஜனாதிபதி எங்கட அண்ணாக்கு ஒரு விடுதலையான செய்தி அவற்றை வாயிலிருந்து வரணுமென்று நான் அவரை கும்பிட்டு கேட்கிறேன். ஏன்னா அவர் அவர் கதைச்சாதான் இதுல ஒரு முடிவு கிடைக்கும். மற்றவங்க கதைக்கிறதோட எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை.
முப்பது வருஷமாக ஆசிரையில் இருக்கிற விக்னேஸ்வரநாதன் பார்த்திபண்ட தங்கச்சி வாகினி கதைக்கிறேன். முப்பது வருஷமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிற எனது சகோதரன் விடுதலை ஆவார் விடுதலை ஆவார் என்று எண்ணி எனது தாய் தந்தை எல்லாரும் இறந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் நான் இப்போ எத்தனை அம்மா இறந்து மூன்று வருஷமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நானும் அண்ணாவை பொது மன்னிப்பில் விடுங்கோண்டு எல்லா வார ஜனாதிபதிகிட்ட எல்லாம் அம்மா அப்பா மண்டாடி கேட்டு கடிதங்கள் அது கடிதங்கள் எல்லாம் கொடுத்தேன். நான் இப்போ இவர்கிட்ட மண்டாடி கேட்டு எத்தனையோ கடிதங்கள் எல்லாம் அனுப்பி இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுங்கோ, முப்பது வருஷம் இவர் வாழ் இந்த முப்பத்தோராம் தேதி வந்தால் முப்பது வருஷம் முடிஞ்சு முப்பத்தோராவது வருஷம் தொடங்குது. அப்போ கொடுத்து உங்களுக்கு போதே இல்லையா? எங்கட நாங்கள் முப்பது வருஷமா எங்கட தாய் பொங்கல் கொண்டாடினது இல்லை.
ஏன்னு சொன்னா எங்கட அண்ணா இல்லாம அவங்க பொங்கலை கொண்டாடாம இறந்துட்டாங்க. எங்கட அம்மா இப்படியே நடுவிலும் இப்படிதான் பார்த்துக்கணும். அவ வரமாட்டா அவருடமே. ஏனெண்டா அவ தன் மகன் வரணும் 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 வரணும்னு சொல்லி இருந்து கொண்டே அவ ஒன்றுமே செய்யல. நானும் இவர் கடைசியா வந்த ஜனாதிபதி எங்கட அண்ணாக்கு ஒரு முடிவு கொடுப்பாருன்னு நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனா ஒரு வருஷமா எங்கட அண்ணா பற்றி அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கொடுத்து வரையில. அது எனக்கு சரியான கவலையா இருந்தது. ஆனா முதல் நாள் நல்ல நம்பிக்கையோட போனா இவர் தான் ஒரு முடிவு எடுப்பார், இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுப்பாருன்னு நாங்க நினைச்சோம். ஆனா எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை பொங்கலுக்கு வர ஜனாதிபதி எங்கட அண்ணாக்கு ஒரு விடுதலையான செய்தி அவற்றை வாயிலிருந்து வரணுமென்று நான் அவரை கும்பிட்டு கேட்கிறேன். ஏன்னா அவர் அவர் கதைச்சாதான் இதுல ஒரு முடிவு கிடைக்கும். மற்றவங்க கதைக்கிறதோட எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. அப்ப ஜனாதிபதி கதைச்சாதான் எங்கட அண்ணாக்கு விடிவு கிடைக்கும் என்றுதான் நான் இப்ப கேட்டுக்கொண்டு வந்திருக்கேன். அவர் வந்து கொண்டாடுறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா எங்களோட சகோதரத்தையும் எங்களோட பொங்கல் கொண்டாட விடணும் என்றுதான் எங்களோட கோரிக்கை. நீங்க சொன்னதை செய்வீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்து நாங்கள் அதை செய்தீங்கன்னாலும் எங்களுக்கு காணும், வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. இந்த முறை இல்லாட்டியும் எங்களை சுதந்திர தினத்துக்கு கண்டாலும் எங்கட அண்ணாக்கு சுதந்திரம் கிடைக்கணும். முப்பது வருஷம் இருந்தா காணாத எங்கட அண்ணா இத்தனை வருஷம் இருந்த இந்த ஜெயில் வாழ்க்கை எவ்வளவு நேரம். வேற ஒரு ஆட்கள் இருந்திருந்தா அவங்களோட இதுல அவங்கள விட்டுருப்பாங்க. தமிழனா பிறந்த காரணத்தாலே என்னவோ தெரியல, எங்கட அண்ணாவுக்கு விடுதலையே கிடைக்கல. இந்த ஜனாதிபதியை நான் கும்பிட்டு கேட்கிறேன், எங்கட அண்ணாக்கும் சுதந்திரத்தை கொடுங்கோ, அவரே எங்களோட வாழ விடுங்கோன்றதுதான் நாங்கள் எங்கட கோரிக்கை. ஜனாதிபதி இதை கருத்தில் எடுத்து எங்கட பொது மன்னிப்பு வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.